கார்த்திகை செவ்வாய். கார்த்திகை செவ்வாய்னா என்ன? செவ்வாய்னா முருகருடைய அம்சம் தானே. அப்போ முருகருக்கு விரதம் இருக்க வேண்டும். முன்னாலே விரத முருகனை நினைத்து வழிபட்டு வீட்டிலே முருகரின் ஒரு படம் வைத்து முருகருடைய சிலை சின்னதாக சொல்லியிருக்கேன், பெருசாக வைக்கக்கூடாது. சின்ன வேல், சின்ன முருகர் இருக்கலாம். முருகப்பெருமானை குலதெய்வமாக கொண்டவர்கள், முருக பக்தர்கள் இவர்களுமே இந்த சிலை வைத்து வழிபடலாம். மற்றவர்கள் முருகப்பெருமான் படத்தை வைத்து வழிபட வேண்டும். அந்த முருகப்பெருமானுக்குரிய 6 தீபங்கள் அன்று போட்டு ஆலயத்திலுமே 6 தீபங்கள் போட்டு வணங்கி அபிஷேக ஆராதனை பண்ணலாம். இல்லைன்னா அதில் கலந்துக்கலாம். கண்டிப்பாக தான தர்மம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். முருகனுக்கு நீங்கள் அந்த விரதம் இருந்து பூர்த்தி செய்தீர்களானால், அதுவும் கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் தான் கார்த்திகை பெண்களால் தான் முருகர் வளர்க்கப்பட்டார். அப்போ அந்த கார்த்திகையில் வரும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு கடன் தீரும், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எதிரிகள் தொல்லை அறவே ஒழியும், இடம் பூமி லாபம் கிடைக்கும், வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட லாபங்கள் கிடைக்கும், இதெல்லாமே கிடைக்கும்.